வணக்கம் அன்பர்களே, இன்று நாம TRIPLX என்ற மிக அற்புதமான திட்டத்தை பற்றி பேச போறோம். இது ஒரு பரவலாக்கப்பட்ட நெட்வொர்க்கிங் தளமாகும். இது பிளாக்செயின் மற்றும் ஸ்மார்ட் ஒப்பந்தங்களை பயன்படுத்தி சுதந்திரம், பாதுகாப்பு, வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவத்தை வழங்குது. இந்த தளம் பிளாக்செயின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துது. இது நிர்வாகி அல்லது மையப்படுத்தப்பட்ட மேலாண்மை இல்லை. இது சமூகத்துக்கு சுதந்திரத்தையும் சுதந்திரத்தையும் அளிக்கிறது. மேலும் சதவீத லாபத்திறனை வழங்குகிறது. தளத்தின் ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள் நேரடியாக பங்கேற்பாளர்களின் பணப்பைகளுக்கு நிதியை மாற்றுகின்றன. இது வெளிப்புற குறுக்கீடில் இருந்து அவர்களை பாதுகாக்கிறது. மேலும் நிலுவைகள், திரும்ப பெறுதல் அல்லது கமிஷன்கள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது. திறந்த மூல குறியீடு மற்றும் பிளாக்செயின் தொழில்நுட்பம் மூலம் ஒவ்வொரு பரிவர்த்தனையும் வேகமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். பயனர்கள் தங்கள் கணக்குகள் மற்றும் பரிவர்த்தனைகளை உண்மையான நேரத்தில் கண்காணிக்க முடியும். படிக்கக்கூடிய குறியீடு மற்றும் புலப்படும் பிளாக்செயின் பரிவர்த்தனைகள் ஒவ்வொரு செயல்பாடும் வெளிப்படையானது என்பதை உறுதி செய்கிறது. பயனர்கள் தளத்தின் செயல்பாடுகள் மற்றும் புள்ளி விவரங்களை உண்மையான நேரத்தில் கண்காணிக்க முடியும். எந்த நேரத்திலும் தொடர்வதன் மூலம் பதிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு உறுப்பினரும் சில நாட்கள் அல்லது வாரங்களில் ஆயிரக்கணக்கான டாலர்களை சம்பாதிக்க முடியும் என்பதை தளம் நிரூபிக்கிறது. தொடங்குவதற்கு இது ஒருபோதும் தாமதமாது. பரவலாக்கம் பல்வேறு நிறுவனங்களிடையே அதிகாரம் மற்றும் முடிவெடுப்பதை விநியோகிக்கிறது. வெளிப்படைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் பின்னடைவை மேம்படுத்துகிறது. மையப்படுத்தப்பட்ட தாக்குதல்களின் அபாயத்தை குறைக்கிறது. பயனர்களுக்கு சுதந்திரம் மற்றும் ஸ்திரத்தன்மையை வழங்குகிறது. தானியங்கி ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள் மூலம் இடைத்தரகர்களை அகற்றுவதன் மூலம் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்கிறது. ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் என்பது ஒரு தானியங்கு வழிமுறையாகும். அது தானாவே பணிகளை செய்யும். இது முன்னணி கிரிப்டோகரன்சி தளமான ஸ்மார்ட் செயின் பிளாக் செயினில் இயங்குகிறது. ஸ்மார்ட் ஒப்பந்தங்கள் பரவலாக்கப்படுகின்றன மற்றும் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தின் விதிகளை கண்டிப்பாக பின்பற்றுகின்றன. ஒருமுறை பயன்படுத்தப்பட்டால் அவற்றின் செயல்பாட்டை மாற்ற முடியாது. ஸ்மார்ட் ஒப்பந்தங்களின் தர்க்கம் பிளாக் செயினுக்குள் குறியாக்கம் செய்யப்படுகிறது. மேலும் மில்லியன் கணக்கான கணினிகள் உலகளாவிய கணக்கீடுகளை செய்கின்றன. இது ஹேக் ஆதாரம் மற்றும் குறுக்கீடு ஆதாரமா அமைகிறது. பிளாக் செயின் என்பது மாற்ற முடியாத லெட்ஜர் ஆகும். இது பரிவர்த்தனைகள் மற்றும் தகவல்களை பாதுகாப்பாக சேமித்து கிரிப்டோகிராபிக் முறைகள் மூலம் மேலும் மாற்றங்களை தடுக்கிறது. இது உலகம் முழுவதும் விநியோகிக்கப்படும் ஆயிரக்கணக்கான சுயாதீன கணினி கணினிகள் மூலம் நிர்வகிக்கப்படுது. இப்போது பதிவு செயல்முறை. இந்த தளம் ஸ்மார்ட் ஒப்பந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. ஸ்மார்ட் ஒப்பந்தம் எப்போதும் பங்கேற்பாளர்களை நிதிகளை சேமிப்பதில் இருந்து பாதுகாக்கிறது மற்றும் பூஜ்ஜிய சமநிலையை வைச்சிருக்கிறது. சந்தைப்படுத்த விதிகளின்படி பங்கேற்பாளர்களின் பணப்பைகளுக்கு தானாகவே நிதியை மாற்றுவதே இதன் நோக்கம். உங்கள் பரிந்துரை இணைப்பு நிரந்தரமானது. உங்க அப்ளைன் பார்ட்னர் அல்லது டவன்ல கட்டமைப்பை உங்களால் மாற்ற முடியாது. இடத்துல இருக்கும் கட்டமைப்பு உங்களோட நிரந்தரமா இணைக்கப்படும். உறுப்பினரா நீங்க ஒரு தனிப்பட்ட பணப்பையை உருவாக்க வேண்டும். நீங்கள் மட்டுமே பணப்பையை அணுக முடியும். அனைத்து வெகுமதிகளும் உங்க தனிப்பட்ட பணப்பையை நேரடியா வரவு வைக்கப்படும். அனைத்து பரிவர்த்தனைகளும் பிளாக்செயினில் உள்ள பொது பதிவுகள். நீங்க ஒவ்வொரு பரிவர்த்தனையும் சரிபார்த்து நிதி பரிமாற்ற பார்க்கலாம். இந்த அமைப்பில் ஐஃபி டாலர்கள் செய்தி வரும்போது மொத்த நிதி மூணு கட்டமைப்புகளா பிரிக்கப்படும். இங்கே நீங்க மூணு கட்டமைப்புல பெறுவீர்கள். அதன் பேர்கள் எக்ஸ் ஒன், எக்ஸ் டூ, அடுத்த டென் டாலர்கள் எக்ஸ் டூ அமைப்புக்கு செல்கின்றன. மீதமுள்ள தேர்ட்டி டாலர்கள் எக்ஸ் த்ரீ கட்டமைப்புக்கு செல்கின்றன. இந்த அமைப்பில் நீங்க வெறும் ஐசி டாலர்ல தொடங்கலாம். அதன் பிறகு நீங்க ஒரு குழுவை உருவாக்கி இங்கிருந்து கிடைக்கும் வருமானத்துல அடுத்ததை வாங்கலாம் மற்றும் உங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த கட்டமைப்புகளை இருந்து நீங்க எப்படி வருமானம் பெறுவீங்க என்பதை இப்போது புரிந்து கொள்வோம். முதலில் எக்ஸ் ஒன் அமைப்பை பற்றி புரிந்து கொள்வோம்.
உங்க ஷடிக்கு கீழே ஆக்ஸ் நிலைகள் உள்ளன. அதாவது இது பங்கேற்பாளர்கள் மூலம் நிரப்பப்படும் இரண்டுக்கு இரண்டு என மேட்ரிக்ஸ் லெவல் ஒன்னுக்கு டூ நிலைகள் உள்ள. அவை நிரப்பப்படும் போது அவர்களின் வருமானம் உங்க அப்லைன் லெவல் ஒன்னுக்கு செல்கிறது. இரண்டின் மூணு நான்காம் ஐந்தாம் ஸ்தானங்கள இருந்து முழு லாபத்தை பெறுவீர்கள். ஒவ்வொரு சுழற்சியிலும் நீங்க ஹண்ட்ரட் சதவீதம் லாபம் சம்பாதிக்கலாம். உங்க இரண்டாவது நிலையின் டென் நிலைகள் நிரப்பப்படும் போது, அதன் பிறகு ஆறாவது இடத்தை நிரப்பும் போது உங்க சைடி தானாவே மீண்டும் பிறக்கும். நீங்க புதிய சுழற்சியில நுழைஞ்சீங்க. நீங்க செல்லுங்கள். உங்க ஷடி வரம் மீண்டும் கொடுத்து நீங்க இங்கே ஃப்ரீ எஸ்கேப்பிங் பெறுவீர்கள். இதன் கட்டமைப்பை புரிந்து கொள்வோம். நிலை ஒன்று முதல் டூ நிலைகளை நிரப்பிய பிறகு இந்த வரியிலிருந்து மொத்தமா இவி சதவீத லாபத்தை பெறுவீங்க. நிலை இரண்டு, மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது நிலைகளில் போர் நிலைகள் உள்ளன. இவை உங்களுக்கு தப்டி சதவீத லாபத்தை தரும். மூன்றாம் நிலையில ஏழாவது முதல் பன்னிரெண்டாம் இடம் வரை ஐசி சதவீத லாபத்தை பெறுவீர்கள். இது உங்களின் அதிக வருமானம் தரும் நிலை. பதிமூன்றாவது மற்றும் பதினான்காவது இடங்கள் நிரப்பப்பட்டா மறுபிறப்பு செயல்படுத்தப்படுகிறது. மறுபிறப்பு என்பது ஒரு புதிய சுழற்சியை தொடங்குவதாகும். அது நீங்கள் மீண்டும் மேட்ரிக்ஸில் நுழைவீர்கள். ஒரு சுழற்சியை முடித்த பிறகு உங்கள் மொத்த லாபம் பர்ன் ஆஃப் டாலர்கள். இது உங்கள் முதலீட்டில மிக அதிக வருமானம். இப்போது எக்ஸ் எண்பது மூணு அமைப்பு. இது இரண்டுக்கு இரண்டின் மேட்ரிக்ஸ் ஆகும். மேல் ஐடிக்கு கீழே டூ நேரடி புள்ளிகள் உள்ளன. ஒன்று மற்றும் இரண்டு. ஒவ்வொரு இடத்துக்கும் கீழே மேலும் டி புள்ளிகள் உருவாகின்றன. இதில் ஒரு முறை நிகர லாபம் எட்டாயிரத்து வித்தாய் தாவீத் ஐ டாலர்கள் வரை இருக்கலாம். மேலும் டெம் டென் சதவீதம் உங்க டெம் அப்லைன்களுக்கு செல்கிறது. இப்போது எக்ஸ் ஒன் நிரல பற்றி இன்னும் விரிவாக புரிந்து கொள்வோம். இது டியூ கோடுகள் மற்றும் சாக்ஸ் புள்ளிகளின் கட்டமைப்பை கொண்டுள்ளது. இதுல ஒவ்வொரு கூட்டாளியின் வேலை வாய்ப்பு மற்றும் வருமான விநியோகம் விளக்கப்படுது. முதல் வரியில ஸ்பாட் ஒன் மற்றும் டூ என டி பேர் உள்ளனர். அவர்களிடமிருந்து வரும் வருமானத்தை டச் சதவீதம் உங்க அப்லைனுக்கு செல்லும். இரண்டாவது வரியில முதல் த்ரீ இடங்கள் மூணு, நான்கு, ஐந்து. இந்த இடங்களிலிருந்து பெறப்பட்ட டச் சதவீத வருமானம் உங்க பணப்பையில் வரவு வைக்கப்படும். மூணு இடங்களும் நிரப்பப்படும் போது ஆறாவது முதல் மறுபிறப்பு ஏற்படுது. அதாவது ஒரு புதிய சுழற்சி தொடங்குது. மேலும் வருவாய் மீண்டும் ஒரு முறை பெறப்படுது. உங்கள் அப்லைனின் இரண்டாவது வரியில் ஒரு பங்குதாரர் சேரும் போது அவர் உங்கள் முதல் வரியில வருவார். இதேபோல் கீழே இருந்து யாராவது இணைந்தா அவர் உங்க இரண்டாவது வரியில சேர்க்கப்படுவார். அதாவது உங்கள் முயற்சிகளில் இருந்து நீங்க சம்பாதிப்பீங்க. மேலும் அப்லைன் அல்லது டபுள்னு இருந்து ஸ்பில் ஓவர் மூலம் பயனடையலாம். ஒரு சுழற்சியை முடிச்சவுடன் தாய் மடங்கு லாபம் கிடைக்கும். குறிப்பு: புதிய லெவலை செயல்படுத்துவது முக்கியம். அதன் சுழற்சி முடிந்ததும் முந்தைய நிலையின் வெகுமதிகளை தவறவிடாமல் இருக்க நீங்க தனிப்பட்ட பரிந்துரைகளை அழைக்கலாம் மற்றும் அப்லைன் டவுன்லைன் ஸ்பில் ஓவர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த ஸ்லைடில் ஒவ்வொரு ஸ்லாட்டும் நிலையான முதலீட்டு தொகை, ஸ்பேர் கொண்ட நிலையான குழு அளவு மற்றும் அதுக்கேற்ற லாபம் கணக்கிடப்படுது. இங்கு தொடர்ந்து வருமானம் பெயர் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் வகையில் குழுவை வளர்த்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அடுத்த ஸ்லாட்டை வாங்குகிறீங்க. தொடர்ந்து உங்கள் வருமானத்தை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறீங்க. ஸ்லாட் அளவு அதிகரிக்கும் போது முதலீடு மற்றும் லாபம் இரண்டும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ஸ்லாட்டிலும் ஒரு முதலீட்டு தொகை உள்ளது. அது படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஒவ்வொரு மட்டத்திலும் லாபம் பெயர் ஈ பேர் தேவை.
ஒவ்வொரு ஸ்லாட்டிலும் பெறப்படும் வருமானம் முதலீட்டை த்ரீ மடங்கு, அதாவது த்ரீ ஹண்ட்ரட் சதவீதம். ஸ்லாட் ஒன்றில் பீன் டாலர் முதலீடு செய்தால் தேர்ட்டி டாலர் லாபம் கிடைக்கும். ஸ்லாட் இரண்டில் இசி டாலர்களை முதலீடு செய்தால் அக்பி டாலர் லாபம் கிடைக்கும். ஸ்லாட் பதினான்கில் தேர்ட்டி ஆயிரத்து டைஹண்ட்ரட் டிடி டாலர்கள் முதலீடு செய்தால் டூ லட்சத்து எண்பத்தி ஆயிரத்து செவன் சிக்ஸ்டி டாலர்கள் லாபம் கிடைக்கும். நீங்கள் அனைத்து போர்டான் இடங்களையும் பூர்த்தி செய்தால் மொத்த முதலீட்டு தொகை ஒன் லட்சத்து த்ரீ ஆயிரத்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஆகும். மொத்த லாபம் ஃபோர் லட்சத்து செவன் ஆயிரத்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி டாலர்களாகவும் இருக்கும். சிறந்த எக்ஸ் டூ மாடல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். முதல் வரியில ஷெடிக்கு கீழே டூ இடங்கள் உள்ளன. ஒவ்வொரு இடத்திலிருந்தும் இ சதவீத வெகுமதிகள் முதல் நிலைக்கு செல்லும். இரண்டாவது வரியில போர் இடங்கள் உள்ளன, த்ரீ, ஃபோர், ஃபைவ் மற்றும் எக்ஸ். இந்த இடங்களுக்கு தப்டி சதவீத வெகுமதிகள் இரண்டாம் நிலைக்கு வழங்கப்படும். மூன்றாவது வரியில ஏழு முதல் பதினான்கு வரை பேர் இடங்கள் உள்ளன. ஒவ்வொரு இடத்துக்கும் வேசி சதவீத வெகுமதிகள் மூன்றாம் நிலைக்கு செல்கின்றன. மூன்றாவது வரியின் பதிமூன்றாவது மற்றும் பதினான்காவது இடங்கள் நிரப்பப்பட்டா அவற்றின் வெகுமதி மறுசுழற்சிக்காக வைக்கப்பட்டு புதிய சுழற்சியை தொடங்க பயன்படுது. ஒவ்வொரு மட்டத்திலும் ஒரு நிலையான முதலீட்டு தொகை உள்ளது. மேலும் ஸ்வாட்டர் பெயர் கொண்ட ஒரு நிலையான குழு அளவு உள்ளது. அதாவது ஒவ்வொரு மட்டத்திலும் உங்களுக்கு ஃபோர்ட் பே தேவை. ஸ்லாட் ஒன்றில் எம் டாலர்களை முதலீடு செய்தால் சார்ட் சீட் டாலர் லாபம் கிடைக்கும். ஸ்லாட் இரண்டில் இக்யூ டாலர்கள் முதலீடு செய்தால் டைஸ் நீட்டி டாலர் லாபம் கிடைக்கும். ஸ்லாட் த்ரீல ஃபார்ட்டி டாலர்களை முதலீடு செய்தால் ஒன் பைட்டி ஃபோர் டாலர் லாபம் கிடைக்கும். ஸ்லாட் பதினான்குல எயிட்டி ஒன் ஆயிரத்து கைன் டி டாலர்கள் முதலீடு செய்தால் த்ரீ லட்சத்து ஜபிமிக் ஆயிரத்து ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி டி டாலர்கள் லாபம் கிடைக்கும். நீங்கள் போரன் இடங்களையும் பூர்த்தி செய்தால் உங்க மொத்த லாபம் செவன் லட்சத்து எபி த்ரீ ஆயிரத்து ஃபைவ் ஹண்ட்ரட் செவன்டி டாலர்கள். இப்போது புரிந்து கொள்வோம், எக்ஸ் த்ரீ என்பது ஃபிஃப்டி டாலர் முதலீட்டு மேட்ரிக்ஸ் ஆகும். இது இரண்டாயிரம் இரண்டின் கட்டமைப்பை பின்பற்றுகிறது மற்றும் இது டென் நிலைகள் வரை செல்லும். இந்த அமைப்பு இரண்டு, நான்கு, எட்டு, பதினாறு என்ற வரிசையில் இயங்குகிறது. அணியின் அளவு மற்றும் லாபத்தின் பெருக்கல் ஒவ்வொரு மட்டத்திலும் காட்டப்படுகிறது. நிலை ஒன்று, உங்களுக்கு கீழே டூ உறுப்பினர்கள் உள்ளனர். ஒவ்வொரு உறுப்பினரும் த்ரீ டாலர்கள் லாபம் ஈட்டுறாங்க. உங்கள் லாபம் அப் டாலர்கள். இதேபோல் உங்களிடம் மூன்று உறுப்பினர்கள் நிலை இரண்டில் உள்ளனர். உங்கள் லாபம் ஃபைவ் டாலர்கள். நிலை மூன்றில் ஃபைவ் உறுப்பினர்கள் உள்ளனர். மேலும் லாபம் எஸ் ஃபோர் டாலர்கள். இதேபோல் லெவல் டென்னில் லெவன் is to four உறுப்பினர்கள் இருப்பாங்க. உங்கள் லாபம் தௌசண்ட் செவன்டி டாலர்கள். இது நீங்க பத்தாவது நிலையை அடையும் நேரத்தில் டி ஃப்ரீடம் ஃபோர் ஃபைவ் உறுப்பினர்கள் உள்ளனர். இந்த எல்லா நிலைகளிலும் உங்க மொத்த லாபம் ஆப் ஆயிரத்து ஏழு டாலர்கள். இப்போது எக்ஸ் ஒன் மற்றும் எக்ஸ் டூ பற்றி பேசலாம். ஸ்லாட் மேம்படுத்தலை பொறுத்தவரை இது மொத்தம் ஃபோர் ஓட்டான் மேம்படுத்தல் இடங்களை கொண்டது மற்றும் ஒவ்வொரு ஸ்லாட்டும் முந்தைய ஸ்லாட்டை விட இரட்டிப்பாகும். இது டென் டாலர்களை தொடங்கி எயிட் ஹண்ட்ரட் டைஸ் டூ ஜீரோ டாலர்கள் வரை செல்கிறது. மேலும் எக்ஸ் த்ரீ மாடலில் ஒரு முறை முதலீடு தேர்ட்டி டாலர்கள் மட்டுமே. இப்போது எக்ஸ் மூன்று ஸ்லாட் உள்ளது. இது தேர்ட்டி டாலர்கள். எக்ஸ் த்ரீயில் உங்க முதலீடு மூணு மடங்கு அதிகமாக இருக்கும். இருப்பினும் உங்க வருவாயை அதிகரிக்க விரும்பினா நீங்க வெட்டிய எக்ஸ் டோக்கன்களை பயன்படுத்தி ஃபிஃப்டி டாலர்ஸ் இன் மடங்குகளை எக்ஸ் த்ரீயில் உங்க முதலீட்டை அதிகரிக்க வேண்டும். இது எக்ஸ் த்ரீல முதலீடு செய்யப்பட்ட தொகையை வெறும் மடங்கு உங்கள் கேப்பிங்கை அதிகரிக்கும். நீங்கள் அதிக எக்ஸ் நாணயங்களை சுருங்கப்படுத்த விரும்பினா எக்ஸ் ஒன் மற்றும் எக்ஸ் டூ இல் அதிக இடங்களை வாங்க வேண்டும். டென் இடங்கள் வரை வாங்குவதன் மூலம் அதிகபட்ச சுருங்க பலனை பெறலாம். இப்போது இந்த நிபந்தனையை உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே நீங்க இரண்டாவது சோர்ச்சிங் வருமானத்தை பெற விரும்பினா நீங்க அடுத்த ஸ்லாட்டை வாங்க வேண்டும். எக்ஸ் ஒன் மற்றும் எக்ஸ் இரண்டு மேட்ரிக்ஸில் அடுத்த ஸ்லாட்டை நீங்க வாங்கலைன்னா உங்கள் வருமானம் கடைசி ஸ்லாட் வரை நின்றுவிடும். இப்போது டோக்கனோமிக்ஸ் பற்றி பேசலாம்.
மொத்த தொகை மீண்டும் ஹவாய்ட் கோடி. அதன் சின்னம் நைன்டி நைன் சதவீத டோக்கன்கள் எரிக்கப்படும். டோக்கனின் பெயர் எக்ஸ் டோக்கன். உங்கள் முதல் சைடுக்கு விண்ணப்பிக்கும் நாள் ஒரு ஸ்லாட்டுக்கு டூ சதவீத டோக்கன்களை, அதிகபட்சம் மூன்று சதவீதம் வரை. அந்த முதல் ஒரு வாரத்துக்குள் நீங்கள் வாங்கும் அனைத்து ஸ்லாட்டிலும் அடுத்த வாரத்துக்கு நீங்கள் சதவீத டோக்கன்களை மட்டுமே எடுக்க முடியும். மூணாவது வாரம் முதல் ஸ்லாட்டின் செல்லுபடியாகும் வரை நீங்கள் பூஜ்ஜிய புள்ளி ஐந்து சதவீத டோக்கன்களை மட்டுமே எடுக்க முடியும். முக்கிய குறிப்பு: டோக்கன்களை ஒரு சைடிலிருந்து மற்றொன்னுக்கு மாற்றலாம். உங்க கேப்பிங்கை அதிகரிக்க டோக்கன்கள் பயன்படுத்தப்படலாம். நீங்கள் சுரங்க பலன்களை அதிகரிக்கவும் உங்கள் எக்ஸ் த்ரீ கட்டமைப்பிலிருந்து தொடர்ச்சியான உயர் வருமானத்தை பெறவும் விரும்பினால், தொடக்கத்தில் முடிந்தவரை பல இடங்களை நீங்கள் வாங்க வேண்டும். சுரங்கத்தின் ஆரம்ப வாரங்களிலிருந்து அதிகபட்ச நன்மைகளை பெறுவதை இது உறுதி செய்கிறது. TRIPLX கால மற்றும் நிபந்தனை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். அனைத்து டெபாசிட்களும் பேவுகளும் U S D T equal செய்யப்படும். ஒவ்வொரு திரும்ப பெறும்போதும் எக்ஸ் சதவீதம் விலக்கு அளிக்கப்படும். எக்ஸ் ஒரு ஸ்லாட்டில் அடுத்த ஸ்லாட் வரை உங்கள் முதலீட்டை விட த்ரீ மடங்கு சம்பாதிக்கலாம். எக்ஸ் இரண்டு ஸ்லாட்டில் அடுத்த ஸ்லாட் வரை உங்கள் முதலீட்டை விட Y மடங்கு சம்பாதிக்கலாம். அனைத்து பரிவர்த்தனைகளுக்கும் P N B smart இணையான எரிவாயு கட்டணம் பொருந்தும். நீங்க சம்பாதிக்கக்கூடிய அதிகபட்ச வருமானம் உங்க முதலீட்டில் த்ரீ மடங்கு ஆகும். நீங்க த்ரீ முறை சம்பாதிக்கும் போது அடுத்த ஸ்லாட்டை வாங்க எக்ஸ் டோக்கன் தேவை. இங்கே நீங்க திரும்ப பெறும் போதெல்லாம் அதுல தேர்ட்டி பர்சன்ட் உங்க பணப்பைக்கு செல்கிறது. மேலும் யூசி பர்சன்ட் கழிக்கப்படும். இந்த இசி பர்சன்டில் டென் பர்சன்ட் டோக்கனின் பணப்புழக்கத்துக்கு செல்கிறது. மீதமுள்ள நைன்டி பர்சன்ட் உங்க டீம் அப்லங்களில் விநியோகிக்கப்படுகிறது. உதாரணமா, நீங்க ஒன் ஹண்ட்ரட் டாலர்ஸ் திரும்ப பெற்றா எயிட்டி டாலர்ஸ் உங்கள் பணப்பெறவு வைக்கப்படும். டூ பணப்புழக்க நிதிக்கு செல்லும். உங்களின் டீம் அப்லங்களை எயிட் ஃபைவ் டாலர்ஸ் விநியோகிக்கப்படும். X one Consortium Matrix இன் நன்மைகள் பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். தனித்துவமான மற்றும் மேம்பட்ட அம்சங்களுடன் ஸ்மார்ட் ஒப்பந்தம் பெறப்பட்டது. இது ஒரு புதிய மற்றும் புதுமையான வணிக மாதிரியை அடிப்படையாக்கின்றது. ஒவ்வொரு மட்டத்திலும் பங்கேற்பாளர்களுக்கு வெகுமதிகள் வழங்கப்படுகின்றன. யாருக்கும் ஸ்பான்சர் செய்ய முடியாதவர்களுக்கும் இழப்பீடு வழங்கப்படும். ஸ்பில்ஓவர் பெறாதவர்களுக்கு சூட வெகுமதி கிடைக்கும். செயலில் உள்ள சந்தை பங்கேற்பாளர்கள் மற்றும் அதிக நேரடி பரிந்துரைகள் உள்ளவர்கள் ஊக்குவிக்கப்படுகிறார்கள். சிறந்த அணிகளை உருவாக்கி தலைமைத்துவ திறன்கள்.